Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவினிங்கில் குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த Pasta Recipe செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நாம் எந்த வித சாஸுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இதை செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி கடைகளில் வாங்கி கொடுக்காம இனி வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே வீட் பாஸ்தா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து 80% அளவுக்கு குக் பண்ணால் போதும். ரொம்பவும் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா கொல கொலப்பாயிரும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வெந்து வரணும். இப்போது பாஸ்தா வந்து வெந்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு ஃபில்ட்ரு வச்சுக்கோங்க. பாஸ்தாவை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மேலே கோல்டு வாட்டர் ஊற்றி விட்டுக்கலாம். அப்போது பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் நார்மல் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி உடையாமல் இருக்கணும். இது சரியான பக்குவம். இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். ஆனியன் வந்து நல்லா வதக்குனா தான் பாஸ்தா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைய இதை நம்ம வதக்கி எடுக்கணும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைய இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா சின்னதாக பூண்டையும் இஞ்சியையும் கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா 2 பெரிய தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது தான் பாஸ்தா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது பச்சை ஸ்மெல் போகிற வரைய இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போகணும். இந்த தக்காளியும் மசாலா பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வரணும். அதே மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் பாஸ்தா வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து வேகிறதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். ஒரு 10 நிமிஷம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா கொதிச்சு வரணும். இப்போது மசாலா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்து விட்டுக்கலாம். பாஸ்தா வந்து நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போது இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறக்கூடாது, பாஸ்தா வந்து உடஞ்சிரும். ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை நாம் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் சாஸ் எதுவுமே சேர்க்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையவே விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
நம்ம சேனலில் கடலை மாவு இல்லாமல் நல்லா டேஸ்டியான பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்ற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.